வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்துட்டு chettinadu cotton sarees. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லி வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸில் ஒவ்வொரு நிறைய பார்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, கலர்ஸ் வேரியேஷன் இருக்குது. ஒவ்வொரு சாரீக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் வரும். அது நார்மல் காட்டனும் இருக்குது, நம்ம பட்டு சாரீ பார்டர் வச்ச மாதிரியும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். சாரியோட லென்த் வந்துட்டு 5.5 மீட்டர்ஸில் வந்துடும். 80s count fancy border. இதில் வந்து ப்ளவுஸ் கிடையாது. நீங்கள் கலம்காரியோ ப்ளவுஸ் இல்லைன்னா ஜாக்வாட் ப்ளவுஸ் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது சேர்த்து நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ப்ளவுஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி கலம்காரினா 100 ருபீஸ் வரும். ஜாக்வாட் ப்ளவுஸ் 120, வெல்த்தரி அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது கேட்டால் அது கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 660 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஷிப்பிங் தான். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும், துணி சாஃப்டாக இருக்கும், சாயம் போகாது. Thank you.